lal salaam ஒரு வழியாக வெற்றிகரமாக ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. ஆனால் எங்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஏன்னா இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தான் அவங்க வந்து ஐடியா பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அதை முன்னிட்டு தான் எல்லா முன்னேற்பாடுகளையும் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் இந்து இஸ்லாமிய சகோதரத்துவத்தை பற்றி நிறைய விஷயங்களை aishwarya rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மதத்துக்கு சார்பாக ஆதரவாக அந்த படம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இன்னொரு மதத்தினர் புண்படுவாங்க, கண்டிப்பாக பெரிய சிக்கல் இருக்கும் இந்த படத்துக்கு அப்படிலாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்துவையோ அல்லது இஸ்லாமியரோ ஏதாவது ஒரு மதத்தினை அவங்க வந்து கண்டிப்பாக புண்படுத்திக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டாங்க போல். இந்த படம் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரிலீஸே ஆகலை அப்படிங்கிறது தான் ரசிகர்களுக்கு சோகமான ஒரு செய்தி. ஏன்னா நிறையா அரசியல் அமைப்புகள் பார்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த lal salaam படத்தை நாங்கள் பார்க்கணும், அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் எங்களுடைய மதத்தையோ எங்களையோ புண்படுத்தாத மாதிரியான காட்சிகளும் கதை அமைப்புகளும் இல்லை அப்படின்னு உறுதியானதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏற்கனவே இதே பஞ்சாயத்து நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட viswaroopam படத்துக்கு வந்து நடந்துச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸுக்கு அனௌன்ஸ் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ரிலீஸுக்கு முன்னாடி நாங்கள் அந்த படத்தை பார்க்கணும்னு சொன்னாங்க. கமலும் அவருடைய அலுவலகத்தில் வந்து அந்த viswaroopam படத்தை போட்டு காட்டாரு. சில இஸ்லாமிய அமைப்புகளுக்கு படம் பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவே கோவப்பட்டு கொந்தளிச்சு அந்த படத்தை தடை பண்ணி ஆகணும்னு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனையை இன்னும் 50 வருஷத்துக்கும் நம்ம யாராலும் மறக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பிரச்சனையான viswaroopam அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. கிட்டத்தட்ட லால் சலாமுக்கும் சில அமைப்புகள் கண்டிப்பாக இதை நாங்கள் பார்த்தே ஆகணும், குறிப்பாக அரசியல் அமைப்புகள் பார்த்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக அவங்க பார்த்து அந்த படத்தில் எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண அவங்க அனுமதிக்கணும். ஸோ அதனாலேயே இந்த படத்தோட ரிலீஸ் தேதி கிட்டத்தட்ட ஒரு வாரம் தள்ளி போயிருக்கு. அதாவது டோட்டலாகவே நார்த்தில் இந்த படம் அடுத்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ வடநாட்டில் இருக்கிற rajini ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோகமான செய்தி தான் இந்த lal salaam வெளியீடு தள்ளி போனது.